வினா, கபிலரின் நண்பர் யார்? கபிலரின் நண்பர் வந்து யாருன்னு கேட்டுருக்காங்க. ஆன்சர் இடைக்காடனார். அடுத்த வினா, திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் கேட்டுருக்காங்க. ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். அடுத்த வினா, திருவிளையாடற் புராணம் படலங்களின் எண்ணிக்கை எத்தனை? திருவிளையாடற் புராணத்தின் படலங்களின் எண்ணிக்கை கேட்டுருக்காங்க. ஆன்சர் 64 படலங்கள். அடுத்த வினா, சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்ற புலவர் யார்? சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்ற புலவர் கம்பர். அடுத்த வினா, தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினான்? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினான்னு கேட்டுறாங்க. ஆன்சர் மோசிகீரனார். அடுத்த வினா, வேப்பமாலை அணிந்த மன்னன் யார்? வேப்பமாலை அணிந்த மன்னன் வந்து பாண்டிய மன்னன். சேரர்கள் வந்து பனம்பாலை அணிவாங்க, சோழர் வந்து அத்திமாலை அணிவாங்க, பாண்டியர்கள் வந்து வேப்பமாலை அணிவாங்க. அடுத்த வினா, மோசிகீரனார் முரசுக்கட்டிலில் கண்ணயர காரணம் என்ன? மோசிகீரனார் முரசுக்கட்டிலில் கண்ணயர காரணம் களைப்பு மிகுதியால். அடுத்த வினா, களைப்பு மிகுதியால் மூறி தீம் தேன் வழிந்து ஒழுகுதாரணை கண்டு என்னும் தொடரில் தாரணை என்பது யாரை குறிக்கிறது? தாரணை என்பது பாண்டிய மன்னனை குறிக்கிறது. அடுத்த வினா, பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் எது? பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. அடுத்த வினா, திருவிளையாடற் புராணம் காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? திருவிளையாடற் புராணம் காண்டங்களின் எண்ணிக்கை 3. அடுத்த வினா, இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம் எது? இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம் திரு ஆலவாய் காண்டம். அடுத்த வினா, இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் எத்தனையாவது படலம்? இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் வந்து எத்தனையாவது படலம் கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து 56வது படலம். அடுத்த வினா, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். அடுத்த வினா, செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவம் கேட்டுறாங்க. ஆன்சர் இரண்டாவது பருவம். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் இரண்டாவது பருவம். அடுத்த வினா, குமரகுருபரரின் காலம் டேசாம் நூற்றாண்டு. குமரகுருபரின் காலம் 17ஆம் நூற்றாண்டு. அடுத்த வினா, ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பாயும் நதியாக பாலகாண்டம், கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் குறிப்பிடப்படுவது கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து சரயு ஆறு. அடுத்த வினா, குமரகுருபரர் அறிந்திராத மொழியை கண்டறிக. குமரகுருபரர் அறிந்திராத மொழி வந்து மலையாளம். பேலன்ஸ் பாருங்க, தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. ஸோ மூணும் தெரியும் அவருக்கு. அடுத்த வினா, குமரகுருபரர் இயற்றாத நூலை கண்டறிக. குமரகுருபரர் இயற்றாத நூல். ஆன்சர் திருக்காவலூர் கலம்பகம். ஸோ பேலன்ஸ் பாருங்க, கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம் இயற்றிய நூல்கள். அடுத்த வினா, பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு சரயு ஆறு. அடுத்த வினா, கீழ் காண்பனவற்றுள் கொடி வகையை சேர்ந்தது எது? கீழ் காண்பனவற்றுள் கொடி வகையை சேர்ந்ததுன்னு கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து குறுக்கத்தி.
அடுத்த வினா, கம்பர் ராமாயணத்திற்கு இட்ட பெயர் என்ன? கம்பர் ராமாயணத்திற்கு இட்ட பெயர் ராமாவதாரம். அடுத்த வினா, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க கேட்டுறாங்க. பாருங்க, பாலகாண்டம் ஆற்றுப்படலம் சரி. பாலகாண்டம் ஆற்றுப்படலம் ஆற்றுப்படலம் வரும். அயோத்தியா காண்டம் வந்து கங்கை படலம் கங்கை கான் படலம் வரும். யுத்த காண்டம் வந்து கும்பகர்ணன் வதைப்படலம் வரும். சுந்தர காண்டம் வந்து குகப்படலம் வராது. இது ஒன்று மட்டும் தவறு. அடுத்த வினா, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். அடுத்த வினா, கம்பர் பிறந்த ஊர் எது? கம்பர் பிறந்த ஊர் ஆன்சர் திருவழுந்தூர். கம்பர் பிறந்த ஊரின் பெயர் வந்து திருவழுந்தூர். அடுத்த வினா, கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் 6 காண்டங்கள். அடுத்த வினா, கம்பர் பிறந்த நாடு எது? கம்பர் பிறந்த நாடு சோழ நாடு. அடுத்த வினா, சடையப்ப வள்ளலின் ஊர் பெயர் என்ன? சடையப்ப வள்ளலின் ஊரின் பெயர் திருவெண்ணெய்நல்லூர். அடுத்த வினா, கம்பர் இயற்றாத நூலை கண்டறிக. கம்பர் இயற்றாத நூல் ஆன்சர் பதிற்று பத்து அந்தாதி. பேலன்ஸ் பாருங்கள், சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், 770 இயற்றிய நூல்கள் கம்பர் இயற்றிய நூல்கள். அடுத்த வினா, உறங்குகின்ற கும்பகண்ண என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள காண்டம் மற்றும் படலம் கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து யுத்த காண்டம், கும்பகர்ணன் வதைப்படலம். அடுத்த வினா, தாதுகு சோலைதோறும் என்று ஆற்றின் அழகை வர்ணிக்கும் கம்பராமாயணத்தின் காண்டம் மற்றும் படலம் கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து பாலகாண்டம் ஆற்றுப்படலம். சாரி 6 இருக்கு, பாலகாண்டம் ஆற்றுப்படலம். அடுத்த வினா, சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ சிற்றிலக்கியங்களின் வகைகள் கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து 96 வகைகள். சிற்றிலக்கியங்களின் வகைகள் வந்து 96. அடுத்த வினா, பிள்ளை தமிழ் இடம்பெறும் பருவங்கள் எத்தனை? பிள்ளை தமிழ் இடம்பெறும் பருவங்கள் 10. அடுத்த வினா பொறுத்துக. பாருங்கள், அரைநான் வந்து இடையில் அணிவது, சுட்டி வந்து நெற்றியில் அணிவது, குண்டலம் வந்து காதில் அணிவது, சூழி வந்து தலையில் அணிவது. அடுத்த வினா, ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிக. ஆண்பாட் பிள்ளை தமிழுக்குரிய பொருந்தாத பருவம் ஆன்சர் வந்து ஊசல். பேலன்ஸ் பாருங்கள், சிற்றில் சிறுபறை சிறுதேர் வந்து ஆண்பால் பருவம். அடுத்த வினா, பெண்பாட் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து சிற்றில் வரும். பேலன்ஸ் பாருங்கள், கழங்கு அம்மானை ஊசல் வந்து பெண்பாட் பிள்ளை தமிழுக்குரிய பருவம். அடுத்த வினா, பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவம் கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து 7 பருவங்கள். ஸோ இப்போ இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் 7. அடுத்த வினா, பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள் கேட்டுறாங்க. வேறுபடும் பருவங்கள் வந்து 3.
அடுத்த வினா, காட்டில் ஆடுவது போன்று மிகவும் மென்மையாக குழந்தை ஆடும் பருவம் எது? ஆன்சர் செங்கீரை பருவம். அடுத்த வினா, செங்கீரை பருவத்தில் குழந்தையின் தலை அசைந்தாடும் மாதம் எது? ஆன்சர் 5 to 6 மாதம். அடுத்த வினா, கிண்கிணி என்ற அணிகலன் அணியும் இடம் கேட்டுறாங்க. ஆன்சர் காலில். அடுத்த வினா, குமரகுருபரர் எவ்விறைவனை செங்கிரை ஆடுமாறு வேண்டுகிறார்? குமரகுருபரர் வந்து வைத்தியநாத முருகனை செங்கிரை ஆடுமாறு வேண்டுகிறார். அடுத்த வினா, அரசரும் புலவருக்கு டேஸ் வீசுவார்னு கேட்டுறாங்க. ஆன்சர் கவரி வீசுவார். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவார். அடுத்த வினா, சொல்லின் வடிவாக இறைவனின் இடப்புறம் வீட்டிருப்பவள் யார்? சொல்லின் வடிவாக இருப்பவர் வந்து இறைவன். சொல்லின் வடிவாக இறைவனின் இடப்புறம் வீட்டிருப்பவர் வந்து பார்வதி. அடுத்த வினா, சொல்லின் பொருளாக விளங்குவது யாருன்னு கேட்டுறாங்க. ஆன்சர் இறைவன். அடுத்த வினா, சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையும் என் அவமதித்ததாக இறைவனிடம் இடைக்காடனார் டேஸ் கூறி சென்றார் இருக்கு. ஆன்சர் சினத்துடன் கூறி சென்றார். அடுத்த வினா, இடைக்காடனாரின் சொல் டேஸ் போல் சென்று இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்ததுன்னு கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து வேட்படை போல் சென்று தைத்தது. அடுத்த வினா, டேஸ் ஆற்றின் தென்பக்கத்தை ஒரு திருக்கோயிலை ஆக்கி இறைவன் அங்கு சென்று இருந்தார். ஸோ திருவிளையாடல் புராணத்தில் வர பாடல் இது. ஆன்சர் வந்து வைகை ஆறு. அடுத்த வினா, கடம்பவனத்தை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டோம் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டுறாங்க. ஆன்சர் வந்து இறைவன். அடுத்த வினா, மன்னன் இடைக்காடனரை மங்களமாக ஒப்பனை செய்து டேஸ் இருக்கையில் விதிப்படி அமர்த்தினான். சேர்ந்த இருக்கையில்னா பொன் இருக்கையில். அடுத்த வினா, பரஞ்சோதி முனிவர் டேஸ் நூற்றாண்டை சேர்ந்தவர். பரஞ்சோதி முனிவர் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.